Mythri movie makers Naveen Yerneni Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் பத்து முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
என் சாவுக்கு காரணம் அவங்க தான், வேறு யாருமே இல்லை. நான் செத்தா எனக்கு காரணம் அவங்க தான். விட்டுறாரா என்னும் போக மாட்டேன். அண்ணன் சாவு தான் சாக போகிறேன், போயின்னுக்கிறேன். கண்டிப்பாக சாவேன் காலைக்குள்ளே.
சென்னையிலிருந்து கர்நாடக மாநிலம் K G F பகுதியைச் சேர்ந்த நகைக்கடை அதிபர் சேத்தன்குமார் என்பவர் K G F நோக்கி மூன்று புள்ளி ஐந்து கிலோ எடை கொண்ட மூன்று புள்ளி இரண்டு கோடி மதிப்புள்ள தங்க கட்டிகளை காரில் கொண்டு சென்றுள்ளார். அந்த கார் பேரணாம்பட்டு வழியாக பத்தலப்பள்ளி மலைப்பாதையில் ஆந்திரா எல்லையில் சென்று கொண்டிருந்த போது திடீரென காரை வழிமறித்த ஒரு கும்பல் நகைக்கடை அதிபரை தாக்கி தங்க கட்டிகளை கடத்திச் சென்றது. இந்த கொள்ளை சம்பவம் ஆந்திராவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக we quota போலீசார் நடத்திய விசாரணையில் K G F பகுதியில் உள்ள காங்கிரஸ் கட்சி கவுன்சிலர் ஒருவர் தலைமையில் பேரணாம்பட்டு பகுதியைச் சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்டோர் இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதையடுத்து கவுன்சிலர் உட்பட பேரணாம்பட்டு பகுதியைச் சேர்ந்த சிலரை போலீசார் கைது செய்தனர். அதைத் தொடர்ந்து தனிப்படை போலீசார் நடத்திய தேடுதல் வேட்டையில் ஆந்திரா தமிழகத்தைச் சேர்ந்த பதினான்கு பேர் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டனர். அவர்களை கைது செய்து போலீசார் நடத்திய விசாரணைக்கு பிறகு அனைவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதனிடையே இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட மேலும் மூன்று பேரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். அதில் எட்டாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட நபர் ஒருவர் போலீசாருக்கு பயந்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இது குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் பேரணாம்பட்டு அடுத்த கள்ளிச்சேரி பகுதியைச் சேர்ந்தவர் அப்பு என்கிற ஜெயபிரகாஷ். முப்பத்தி மூன்று வயதான இவர் குக்கர் தொழிலாளியாக வேலை பார்த்து வந்துள்ளார். தங்க கடத்தல் நடந்த சமயத்தில் ஜெயபிரகாசும் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுடன் சேர்ந்து கடத்தலில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் ஆந்திரா காவல்துறையினர் ஜெயபிரகாஷை தேடி பேரணாம்பட்டுக்கு வந்துள்ளனர். அப்போது போலீஸ் விசாரணைக்கு பயந்த ஜெயபிரகாஷ் கொண்டப்பள்ளியில் உள்ள விவசாய நிலத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் உயிரிழந்த ஜெயபிரகாஷின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக பேரணாம்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் ஜெயபிரகாஷ் இறப்பதற்கு முன்பு வாட்ஸ்அப் ஆடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த ஆடியோவில் சும்மா வீட்டுல இருந்த என்ன கூட்டிட்டு போயிட்டு இப்படி பண்ணிட்டாங்க, என் சாவுக்கு காரணம் இந்த கேஸ்ல மாட்டினவங்க மட்டும்தான், வேற யாரும் இல்ல என ஜெயபிரகாஷ் அந்த ஆடியோவில் பேசியிருக்கிறார். இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.